இரண்டு மாணவிகளின் முதுகுக்கு நடுவில் பலூனை வைத்துக் கொண்டே நடைபெற்ற ஓட்ட பந்தயம் போன்ற பல்வேறு வித்தியாசமான விளையாட்டுப் போட்டிகள் ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் அருகே காளகஸ்தினாபுரத்தில் அமைந்துள்ள தாமரை மெட்ரிக் பள்ளியின் விளையாட்டுப் போட்டிகள் இன்று நடைபெற்றது. வழக்கமாக நடைபெறும் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல் போன்ற போட்டிகள் மட்டுமின்றி வித்தியாசமான பல்வேறு போட்டிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இரண்டு மாணவிகளின் முதுகுக்கு இடையே பலூனை வைத்துக் கொண்டு பலூன் நழுவி விடாமல் எல்லைக்கோட்டை தொட வேண்டும் என்ற ஓட்டப்பந்தயம், பேப்பர் கப்புக்குள் ஊதி வைக்கப்பட்ட பலூனை வாயால் கப்பிக்கொண்டே பலூன் கீழே நழுவாமல் நடைபெற்ற ஓட்டப்பந்தயம், கழுத்தில் ரப்பர் வளையத்தை மாட்டிக்கொண்டு எல்லையை தொடும் போட்டி, ஸ்பூனில் பழத்தை எடுத்து ஓடிச் செல்லும் பந்தயம், சாக்கு ஓட்டப் போட்டி, பொருட்களை சேகரித்து மறுமுனையில் கொண்டு சேர்க்கும் ஓட்டப்போட்டி என்ற பல்வேறு வித்தியாசமான போட்டிகள் மாணவ மாணவிகளுக்கு நடத்தப்பட்டது. இது மட்டுமின்றி பெற்றோர்களுக்கு என்ற தனியான போட்டிகள் நடைபெற்றது. வித்தியாசமான முறையில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ்களும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டன.
ஆறாம் வகுப்பு மாணவர்கள் தமிழ் மீடியம் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்ற மாணவர்கள் S Mohanraj first prize, S Pavin second prize, R Delson third prize. விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான வாழ்த்துக்கள். அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பெற்றோர்களுக்கும் விளையாட்டுப் போட்டி உண்டு என்பதால் இறுதி வரை இருந்து விளையாட்டுப் போட்டியினை நடத்தி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விழா மேடைக்கு அருகே ஜே யாழினி இவர்களுக்கு சான்றிதழ் வழங்க பத்தாம் வகுப்பு மாணவி ப- பவித்ரா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். விளையாட்டு விழா என்பதால் முழு ஒத்துழைப்பு அளிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வெற்றி பெற்ற மாணவிகள் மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். கைத்தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். போட்டியில் வெற்றி பெறுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. வெற்றி பெற்ற மாணவர்களை வாழ்த்து வாழ்த்துக்கள். Second prize P Kishore, third prize M Viswan. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான வாழ்த்துக்கள். கைத்தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மேடம் திரும்ப அப்படியே.
ஏழாம் வகுப்பு தில்ஷன் பெற்றோர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஏழாம் வகுப்பு தில்ஷன் பெற்றோர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஏழாம் வகுப்பு தில்ஷன்.